20 லட்சம் ரூபாய் வச்சிருக்கிற ஓனர் முதலாளி வந்து தெரு கடையில இருக்கிறத வந்து ஊட்டி வைக்கிறான்றத வந்து மறந்துருங்க. கேள்விக்கு எல்லாருக்கும் நான் அவருடைய ஹோட்டலுடைய உரிமையாளர்ன்ற பேர்ல உங்களுக்கு நான் சில உண்மைகளை வந்து
ஒரு வந்து காஞ்சிபுரத்துல இருந்து இங்க வரீங்க.
ஆமாங்க.
பாய் கடை எப்படி நான் உங்களுக்கு தெரியும்?
இன்னும் ஜாமான் வாங்க வந்தாங்க. சாப்பிட்டாங்க. அது சாப்பிட்டோம். வாரத்தில் டூ டைம் த்ரீ டைம் சாப்பிட்டுருவாங்க.
இங்க இந்த கடைக்கு எத்தனை வாட்டி வந்து நீங்க பிரியாணி வாங்குறீங்க?
இப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயங்களுக்கு நீங்க ஊக்குவிக்கணும். அப்ப அவருக்கு என்ன பண்ணணும்? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த இங்கிலீஷ்ல வார்த்தையை சொல்றதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க.
ஹாய் ஹலோ வணக்கம் vs creation viewers எல்லாம் எப்படி இருக்கீங்க? சென்னை புதுப்பேட்டையில் இருக்கும் தாஜ் பிரியாணியோட ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. புதுப்பேட்டையில் டூ வீலர் மட்டும் ஃபேமஸ் இல்லைங்க, பிரியாணி கூட ஸ்பெஷல். வாங்க நம்ம Taj Bhai famous biryani best ப்ரைஸில் எப்படி தராங்கன்னு பார்க்கலாம்.
சார் வணக்கம் சார், யூடியூப் சேனல்ல இருந்து வரேன் நான்.
தமிழர் உணவகம் மன்னார்குடின்னு அடிங்க, அதோடைய உரிமையாளர்னா மறுபடியும் சொல்றேன், இவங்க எந்த போக்கஸும் வச்சு என்கிட்ட வரல, எதர்ச்சியா வந்தாங்க, என்கிட்ட பேசுறாங்க. நான் ரியலா நான் உங்கள்கிட்ட நான் தகவல் கொடுக்குறேன். ஒரு 10 lakhs ஒரு ஹோட்டல்ல உருவாக்கி அதோட ஓனர் தான் நான் உங்கள்கிட்ட இப்ப பேசுறேன். நான் இங்க வந்து சென்னை வந்து தெருல சாப்பிட்டு ஒரு ஆரோக்கியமான உணவு ஒண்ணு இருக்கணும். ரெண்டாவது எந்த சைடு எஃபெக்டும் இருக்கக்கூடாது. ஒரு லயன்ஸ் கிளப்போடைய பிரசிடென்டா இருக்கிறாங்க. எந்த வித கலப்படமும் இல்லை, இதுல எந்த வித ரசாயனமும் இல்லை, மசாலா அப்படி இப்படின்னு சொல்றீங்க, அது எதுவுமே இல்லை, நல்லா இருக்கு.
ஓகே சார். சார் நீங்க சொல்றீங்க ஹோட்டல் வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு சார், ஹைஜீனிக்கான ஃபுட்டு சார். அண்ட் அதுக்கப்புறம் இதுல வந்து இன்க்ளூடிங் பண்றாங்களா? இப்போ அஜினோமோட்டோ இருக்கு, டேஸ்ட்.
நிறைய நல்லா தெரிஞ்சுங்க. அவங்க சொல்றது உண்மை. நான் ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்ல போய் சாப்பிட்டேன்னா அவன் 2 நாள் உள்ள பிரியாணியா இருந்தாலும் கொஞ்ச நிமிஷத்துல அவன்ற ஒண்ணு இருக்கு, உடனே உள்ள வச்சு சூடு பண்ணி நம்மள்ட்ட ஆவியா பண்ணி கொடுப்பாங்க. இப்படி கையேந்தி பவனா இருக்கிற இந்த ரோட்டு கடையில அன்னன்னைக்கு முடியறத அன்னன்னைக்கு முடிச்சிருவாங்க. இவங்களை நம்ம வரவேற்கணும், இவங்களை நம்ம வாழ்த்தணும், தற்சாப்புங்கிறது இவங்களுக்கு நம்ம கொடுக்கறது தான். அதனால இந்த உணவு ஆரோக்கியமானது. நீங்க எல்லாரும் நல்லபடியா இதை நம்பி சாப்பிடணும்.
சந்தோஷமான ஒரு இதுதான் சார். ஏன் நான் போகிற வரைக்கும் எல்லாமே வந்து ஹைஃபை தான் தரேன். மக்களுக்கு சாப்பிட்ற ஃபுட்லேருந்து எல்லாமே வந்து நல்லபடியாக செஞ்சு நல்லபடியாக இதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே, கண்டிப்பா.
ரேட்டும் நம்மகிட்ட கம்மி தான், 60 ரூபா 100 ரூபா தான். ரேட்லாம் அதிகம் இல்லை. வந்து நிறைய பேர் வராங்க சாப்பிட்றதுக்கு. நைட்டு 1லேருந்து 3 வரைக்கும். நைட்டு
ஓ, நம்ம கிட்ட பிரியாணி காலி ஆகுதுன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன்.
சார் தரமா இருக்கு. உங்களை தேடிட்டு வெளியில இருந்தா லாங்ல இருந்தெல்லாம் வராங்க. அதனால 1 hour 1.5 மணி நேரம் நம்ம டைமிங். அதுக்கப்புறமா நான் இருக்கிறது
இப்போ இந்த பிரைஸுக்கு உங்களுக்கு எப்படி பாய் கட்டுப்படி ஆகுது? சிக்கனும் ரைஸ் அவரே சொல்றாரு, ஒரு ஹோட்டல் வச்சு இது பாஸ்மதி சொல்லிட்டு சொல்றாரு.
உண்மை பாஸ்மதி ரைஸ் தான் போடுறேன் நான் இது வரைக்கும். சிக்கனை வந்து பக்கா எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸாக பண்றோம் நாங்க. இது லாபம் கம்மி தான். அந்த மக்களுக்காக நம்ம வந்து கம்மியான லாபத்துல விரைவான இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். மக்களுக்கு
கண்டிப்பா சார்.
சேவை செய்து இருக்கிறோம்.
Thank you bye, thank you, ரொம்ப நன்றி பாய். Thank you, thank you.
வணக்கம் ஐயா.
Sir, இங்க இந்த கடைக்கு எத்தனை வாட்டி வந்து நீங்க பிரியாணி வாங்குவீங்க? வீட்டுக்கு தான்
20 வாட்டின்னு சொல்லுங்க. ரெகுலரா இங்கே தான் வரேன். நடுவுல போவாரா டேய்.
அண்ணா வணக்கண்ணா. இந்த கடைக்கு வந்து ரெகுலரா வந்து பிரியாணி சாப்பிடுவீங்களாண்ணா?
நாங்கள் வெளியூர் வரோம், காஞ்சிபுரம் இருந்து வரோங்க. புதுப்பேட்டைக்கு ஜாமான் வாங்க வருவோம். வந்து மூளை எங்கேயும் சாப்பிட மாட்டோம். வேற சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். பாக்கெட்டை நல்லா இருக்கு, சாப்பிடுவாங்க. ரேட்டும் கம்மி, டேஸ்ட் நல்லா இருக்கு.
இப்போ ரைஸ் இருக்குண்ணா, பாஸ்மதி ரைஸ், சிக்கன் இதெல்லாம் வந்து ரொம்ப குவான்டிட்டியா கொடுக்குறாரு.
ஹாய் vs creation viewers, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா தாஜ் பாயோட பிரியாணி கடையில் இருக்கோம். இங்கே பார்த்துட்டீங்கன்னா சான்ஸே இல்லை, மைண்ட் ப்ளோயிங்காக இருக்குது. பிரியாணி குவான்டிட்டி ஆகட்டும், சிக்கன் ஆகட்டும், எக்கு, இந்த ஆனியன் இதெல்லாம் வந்து வேற லெவலில் இருக்கு. ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க வியூவர்ஸ், நம்ம கூட யார் யார் வந்து ரிவ்யூ கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு லைன்ஸ் கிளப்ல இருந்து ஒரு பர்சன் வந்து கொடுத்தாரு. ஸோ சான்ஸே இல்லை. இப்போ பாருங்களேன், இந்த ரைஸ் வந்து பாஸ்மதியில் பண்ணுறேன்னு சொல்லி பாய் சொன்னார். ரொம்ப குவான்டிட்டியாக இருக்கு ரைஸ் ஆகட்டும், சிக்கன் பாருங்க ரொம்ப சூடா இருக்கு. ஸோ அப்படியே லேயர் லேயரா வந்துட்டு இருக்கு சிக்கனு. ரொம்ப சான்ஸே இல்லை, ஆசமா இருக்கு. இருங்க நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சூடா இருக்கு, சான்ஸே இல்லை. பை the வே, இந்த ரைஸுக்கும் சிக்கன் பீஸுக்கும் சான்ஸே இல்லை, ஆசமா இருக்கு. ரொம்ப குவான்டிட்டின்னு சொல்றதோட டேஸ்டியும் ஹைஜீனிக்கான ஃபுட்டு ரொம்ப சூப்பராக இருக்கு. குவான்டிட்டியா இருக்கு. இந்த ப்ரைஸுக்கு இது வர்த்துன்னு சொல்லிட்டு சொல்றதோட ரொம்ப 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 டேஸ்டியும் 60 ரூபாயில இருந்து திருப்தியா சாப்பிட்டு போகலாம் பிரியாணி.
அதுவும் ஆரோக்கியமான உணவு. யோசிக்காதீங்க, சாப்பிடுங்க. திரையிடங்கள் சரியில்லைன்னா இதே மாதிரி வந்தா சொல்லுங்க. உண்மையை வெளிப்படுறது எதுக்காகனா, டைம் சாப்பிடுங்க, சரியில்லைன்னா இதே மாதிரி சாப்பிட்டு சொல்லுங்க. மிடில் ஃபேமிலியா இருக்கிறவங்க கூட நான் வந்து இப்ப இந்த சாப்பாடு நான் சாப்பிடுறேன், எனக்கு 60 ரூபா கட்டணம் வந்து சொன்னாங்க. பயங்கர சந்தோஷமா இருக்கு. என்னுடைய உணவகத்துல நான் கொடுக்கறது 100 ரூபான்னு கொடுப்பேன். ஆனா அது வந்து 350 ரூபாய்க்கு உள்ள ஒர்க் உள்ளதான் 100 ரூபாய்க்கு கொடுக்குறேன். ஆனா ஆரோக்கியம் எங்க இருக்கோ அங்கதான் நம்ம தேடி போவோம். இந்த யூடியூப் சேனல் இப்படி ஒரு மனிதர் இப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயங்களுக்கு நீங்க ஊக்குவிக்கணும். அப்ப அவங்களுக்கு என்ன பண்ணணும்? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த இங்கிலீஷ்ல வார்த்தையை சொல்றேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க.
அன்பார்ச்சுனேட்லி வந்து உங்களை மீட் பண்ணோம். அது மீட் பண்ணது ஒரு பெரிய மீட் பிரியாணி சான்ஸ் இல்லை பை. நான் நிறைய ரிவ்யூ பண்றேன். உங்க கடையில இந்த இதுக்கு வந்து ஹை கிளாஸா இருக்கு. ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்ட ஒரு ஃபீல் இருக்கு. சான்ஸ் இல்லை, ரொம்ப திருப்தியா இருக்கு. ஆனா குவாலிட்டி கூட நீங்க வந்து நிறைய கொடுத்துருக்கீங்க. ஸோ சாப்பிட வைக்கணும்.
Thank you.
ஒரே நிமிஷம், ஒரே.
Hi vs.